எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க விமல் வர்மன் பேசுறேன். எல்லா சொந்தாலும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் அல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி கடறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமல் வர்மனுக்கு ஸ்பான்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்ஷிப் பண்ணலாம். உங்களோட ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள் மற்றும் வரலாறுகளை அடுத்த தலைமுறைக்கு விதைக்க கண்டிப்பாக பயன்படும். வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய பத்து புள்ளி ஐந்து சதவீதம் உள் இடஒதுக்கீடு விவகாரத்தை பத்தி தான் இந்த காணொலியில பேச போறேன். திமுக செஞ்சிருக்கிற ஒரு மிகப்பெரிய வன்னியர்களுக்கான சதியை பத்தியும் இந்த காணொலியில விளக்கமா பேசலாம்னு இருக்கிறேன். அது மட்டும் கிடையாது, இன்று பதினோராம் தேதி, இந்த பதினோராம் தேதி தான் கடந்த வருடம் வன்னியகுல சத்திரிய சமூகத்துக்கான இடஒதுக்கீடை கொடுக்கணுமா வேண்டாமா அப்படின்ற முடிவை தமிழக அரசு எடுக்கணும் அப்படின்னா வன்னியர்களுக்கான மக்கள் தொகை கணக்கெடுப்புக்கு ஒரு டீமை நாங்க போட போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அரசாங்கத்தின் வாயிலாக மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் பிற்படுத்தப்பட்ட நலத்துறை கிட்ட இந்த விஷயத்தை ஒப்படைச்சாங்க. ஒரு அறிக்கையும் கொடுத்தாங்க. நோட்டிபிகேஷன் கொடுத்து மூன்று மாத காலம் முதல் முறையாக டைம் கேட்டாங்க, டைம் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் ஆறு மாசம் டைம் கேட்டாங்க, அதுவும் கொடுத்தாங்க. அடுத்தது மூணு மாசம் டைம் கேட்டாங்க, முடிஞ்சு போச்சு ஒரு வருஷம். இந்த ஒரு வருஷத்துல இன்னைக்கு வரைக்கும் ஆல்ரெடி எடுக்கப்பட்ட தரவுகளை பிற்படுத்தப்பட்ட நலத்துறை இன்னைக்கு வரைக்கும் தமிழக அரசு கிட்ட சமர்ப்பிக்கல, இல்ல சமர்ப்பிச்சோம் திமுக அரசு அது வெளியிடலையான்றத மிகப்பெரிய கேள்வியா வைக்கணும். இந்த விஷயத்தை தான் மூன்று நாட்களுக்கு முன்பு மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து அறிக்கையாவே கொடுத்தாரு. வன்னியர்களுடைய இடஒதுக்கீடு விஷயத்துல திமுக அரசு மெத்தனம் காட்டுது. அது மட்டும் கிடையாது, வன்னியர்களுடைய பத்து புள்ளி ஐந்து சதவீதம் டேட்டாவை எடுக்கிறதுக்காக பிற்படுத்தப்பட்ட நலத்துறை கிட்ட சொல்லியும் கூட ஒரு வருஷம் ஆயிடுச்சு, இன்னைக்கு வரைக்கும் எந்த ஸ்டெப்பும் பண்ணல அப்படின்ற ஒரு விஷயத்தையும் அறிக்கையிலே தெள்ள தெளிவாக மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து குறிப்பிட்டிருப்பாரு. இந்த விஷயம் இன்றோடு வந்து பாத்தீங்கன்னா ஒரு வருஷம் ஆயிடுச்சு. இந்த ஒரு வருஷத்துல எந்த ஒரு முன்னெடுப்பும், அதாவது டேட்டாவை கலெக்ட் பண்ண சொன்ன விஷயத்தை மட்டும் ஒரு வருஷம் வந்து பாத்தீங்கன்னா நகர்த்தி இருக்கிறாங்க திமுக அரசு. அதே போல உச்சநீதிமன்றத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு மேல்முறையீட்டுக்கு போறாங்க வன்னியர்களுடைய பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு விஷயத்துக்கு. அப்ப போகும்போது தமிழக அரசுடைய உரிமையில இடஒதுக்கீடு இல்ல, மத்திய அரசாங்கம் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த உரிமையை எங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்ற வாதங்களை வைத்த தமிழக அரசு தரப்பு வக்கீல்கள் மூன்று நாட்களுக்கு முன்பு டென் பர்சன்டேஜ் இடபிள்யூஎஸ் வழக்குல தமிழக அரசு சார்பாக தமிழக அரசு சார்ந்த வக்கீல்கள் வந்து உச்சநீதிமன்றத்துல ஒரு வாதத்தை வச்சிருக்கிறாங்க. அந்த வாதம் என்னன்னு வன்னியர்கள் தெள்ள தெளிவா புரிஞ்சுக்கணும். என்ன வாதம் அது அப்படின்னா, தமிழகத்துல பத்து பர்சன்டேஜ் இடபிள்யூஎஸ் அமல்படுத்தணும் அப்படின்னு பாஜக சார்ந்த ஒரு வழக்கறிஞர் உச்சநீதிமன்றத்துல ஒரு மனுவை போட்டிருக்கிறாரு. அது விசாரணைக்கு வந்துச்சு. அந்த விசாரணையில தமிழக அரசு சார்பாக லாயர்கள் போய் வந்து உரையாடுறாங்க. என்ன உரையாடல் சொல்றாங்க அப்படின்னா, இடஒதுக்கீடு மாநிலத்துடைய உரிமை, மாநிலத்துல இடஒதுக்கீடை அமல்படுத்தணுமா வேண்டாமான்றது மாநில அரசுடைய கொள்கை ரீதியான உரிமை. அந்த உரிமையில எந்த நீதிமன்றங்களும் தலையிடக்கூடாது. முக்கியமாக உச்ச நீதிமன்றமும் எங்களை இதுல நிர்பந்தம் படுத்தக்கூடாது. இடஒதுக்கீடு மாநிலத்துடைய உரிமை அப்படின்றத அழுத்தி அழுத்தி தமிழக அரசு சார்பாக வக்கீல்கள் அங்க வாதாடி இருக்கிறாங்க பத்து பர்சன்டேஜ் இடஒதுக்கீடு விஷயத்துல. அந்த விஷயத்த கருத்தில் எடுத்துக்கிட்டு உச்சநீதிமன்ற நீதிபதிகள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஆமா, இடஒதுக்கீடு விஷயம் அப்படின்றது மாநில அரசு தான் முடிவு பண்ணணும், மாநில அரசுடைய உரிமை சார்ந்த கொள்கையில தான் அது வருது, பத்து பர்சன்டேஜ அங்க அமல்படுத்தணுமா வேண்டாமான்றது தமிழக அரசு தான் முடிவு பண்ணணும் அப்படின்ற ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்கு. இந்த தீர்ப்பு எந்த ஒரு செய்தி சேனல்லையும் மிக பெருசாக பேசப்படல. அப்படியே வந்து பாத்தீங்கன்னா ஓரம் கட்டிட்டாங்க. ஒரே ஒரு பத்திரிகையில மட்டும் ஒரு துண்டு பிரச்சாரமாக வந்திருக்கு, தினகரன் பத்திரிகையில. இப்படியாப்பட்ட ஒரு சின்ன விஷயம் எவ்வளவு கால்குலேட்டிவா திமுக சார்ந்த ஊடகங்களும் திமுகவும் வன்னியர்களை பயன்படுத்துதுன்னு பாருங்க. அதாவது பத்து பர்சன்டேஜ் அமல்படுத்தணுமா வேண்டாமான்றது மாநில அரசு முடிவு பண்ணுமா, வன்னியர்களுக்கான பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் மட்டும் மத்திய அரசு முடிவு பண்ணணுமா, மாநில அரசுடைய கொள்கையில வராதான், மாநில அரசுக்கு அதற்கான உரிமை இல்லை அப்படின்னு வாதாடுறாங்க, வாதாடினாங்க. எவ்வளவு நேர்த்தியாக வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய இடஒதுக்கீடு விஷயத்துல மட்டும் திமுக ரொம்ப கால்குலேட்டிவா வேலை செய்யறாங்க அப்படின்றத ஒட்டுமொத்த வன்னியர்களும் நீங்க புரிஞ்சுக்கல அப்படின்னா கண்டிப்பா சொல்றேன் பாருங்க, நம்மளை விட முட்டாள்வாதிகள் யாருமே கிடையாது. கடந்த வருஷம் ஒரு ஜியோ பாஸ் பண்றாங்க. என்னன்னு சொல்றாங்க, வன்னியர்களுக்கான டேட்டாவை மூணு மாசத்துல பிற்படுத்தப்பட்ட நலத்துறை எங்க கிட்ட சமர்ப்பிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாங்க. ஆனா ஒரு வருஷம் ஆகியும் கூட இன்னைக்கு வரைக்கும் பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அந்த டேட்டாவை கொடுத்தாங்களா கொடுக்கலையா, வாங்கணுமா வாங்கலையா, அவங்க கொடுத்துட்டாங்க கொடுக்கல அப்படின்ற எந்த ஒரு பதிலையும் ஆளும் கட்சியா இருக்கிற திமுக வன்னியர்களுக்கு சொல்லல.
எவ்வளவு ஒரு மன அழுத்தம் இருந்தா, எவ்வளவு வன்னியர்களுடைய இடஒதுக்கீடு விஷயத்தின் மீது அவர்களுக்கு வன்மம் இருந்தா இதை தொடர்ச்சியாக வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களை ஏமாத்திட்டு இருப்பாங்க. வன்னியர்கள் புரிந்து கொள்வீர்களா அப்படின்னு கேட்டா எங்க புரிஞ்சுக்கிறோம் நாம? நமக்கு அரசியலும் தெரியல, வரலாறும் தெரியல, இடஒதுக்கீடுடைய வரலாற்று நீட்சி என்னன்னு தெரியல. இன்னைக்கு இடஒதுக்கீடு விஷயம் எவ்வளவு பெரிய அரசியலா பேசப்பட்டு இருக்கு, மத்த இடஒதுக்கீடுகள் எப்படி வந்து பாத்தீங்கன்னா இங்க அமல்படுத்தப்பட்டிருக்கு, வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடுக்கு மட்டும் ஏன் வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு பெரிய வன்மம் நிகழ்ந்துகிட்டே இருக்கு அப்படின்ற எந்த ஒரு புரிதலும் இல்லாம நாம கை நீட்டுறவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஓட்டு போட்டு அவனை கோட்டைக்கு அனுப்பிட்டு நாம இன்னைக்கு அன்னாடும் காட்சிகளாக வன்னியர்கள் இடஒதுக்கீடை வந்து பாத்தீங்கன்னா கேட்டு திரிஞ்சிட்டு இருக்கோம். அதிகாரத்துக்கு நாம போயிருந்தா, அதிகாரத்துல நாம உட்கார்ந்து இருந்தா நமக்கான எல்லா விஷயங்களும் செஞ்சிருக்க முடியும். ஒட்டுமொத்த சாதிகளுக்கும் தேவையான அளவுகோல்ல எவ்வளவு தூரம் இருக்காங்களோ அவ அவர்களுக்கான இடஒதுக்கீடையும் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் நாம கொடுத்திருக்க முடியும். வன்னியர்கள் பெரும்பான்மை சமூகம்னு சொல்லிக்கிட்டா மட்டும் போதாது, வன்னியர்களுடைய வாக்கு வங்கி அதிகமா இருக்குன்னு சொல்லிக்கிட்டா மட்டும் போதாது, ஓர் அணியில திரண்டு நாம சரியா அந்த வாக்குகளை செலுத்தியிருந்தா நாம இன்னைக்கு வெற்றி பெற்று அதிகாரத்துல இருந்திருந்தா வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு இன்னைக்கு சாத்தியப்பட்டிருக்கும். எப்படி தமிழக அரசு சார்ந்த வழக்கறிஞர்கள் வந்து உச்ச நீதிமன்றத்துல பத்து புள்ளி ஐந்து சதவீதத்துக்கு ஒரு மாதிரியான வாதமும் பத்து பர்சன்டேஜ் இடபிள்யூஎஸ்க்கு ஒரு வாதமும் பண்றாங்க. டென் பர்சன்டேஜ் அமல்படுத்தணும் அப்படின்னா அது மாநிலத்துடைய உரிமையில வந்துடும். இடஒதுக்கீடு நாங்க கொடுக்கணுமா கொடுக்க கூடாதான்றது மாநிலம் தான் முடிவு பண்ணணும் அப்படின்னு வாதம் வைக்கிறாங்க. வன்னியர்களுக்கான பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் அப்படின்னு வந்துட்டா ஐயோ அது மத்திய அரசாங்கம் தாங்க கொடுக்கணும், மத்திய அரசாங்கம் தாங்க முடிவு பண்ணணும், எங்களுக்கு அந்த உரிமை இல்லைங்க அப்படின்ற பொய் பித்தாலாட்டத்தை அவ்வளவு வந்து பாத்தீங்கன்னா நாக்கூசாம வன்னியர் மத்தியில தமிழக அரசு சொல்லிட்டு இருக்கு. எவ்வளவு வந்து பாத்தீங்கன்னா முட்டாள்களாக வன்னியர்கள் வாழ்றோம் அப்படின்னு மீண்டும் மீண்டும் யோசிச்சுக்குங்க. புரியுதுங்களா? இடஒதுக்கீடோடைய டேட்டாவை வந்து பாத்தீங்கன்னா கொடுக்கறதுக்கான கால அவகாசம் கூட ஒரு வருஷம் முடிஞ்சு போச்சு. எப்படி உக்காந்தா ஒரு நாள்ல எடுத்து கொடுத்துடலாம், எப்படி உக்காந்தா ஒரு நாள்ல எடுத்து கொடுத்துடலாம். ஆனா அந்த ஒரு வருஷம் ஆகிக்கும் கூட அதை எடுக்க முடியல அப்படின்னு இன்னைக்கு வரைக்கும் டகால்ட்டி வேலை காட்டிட்டு இருக்கிறாங்க திமுக. ஆனா திமுகவை நம்பியும் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் ஓட்டு போட்டு வந்து இருக்காங்க தெரியுமா? என்ன நினைச்சு என்ன சொல்றதுன்னே தெரியலப்பா. அவ்வளவு வந்து பாத்தீங்கன்னா மன வருத்தமா இருக்கு. திமுக இருக்கிற வன்னியர்கள் எல்லாம் வன்னியர் தானா அப்படின்ற கேள்வியை நான் மீண்டும் மீண்டும் வைக்கிறேன்.
உண்மையாவே வந்து பாத்தீங்கன்னா நீங்க எம்எல்ஏக்களா அமைச்சர்களா இருக்கீங்க அப்படின்னா, வன்னியகுல சத்திரிய சமூகத்துலதான் பிறந்திருக்கீங்க அப்படின்னா, வன்னியகுல சத்திரிய சமூகத்துக்கான இடஒதுக்கீடு விஷயத்த உங்களுடைய தலைவர்கிட்ட உங்களுடைய முதலமைச்சர் கிட்ட பேச உங்களுக்கு வார்த்தை வரல அப்படின்னா நீங்க எல்லாம் வன்னியர்னு வந்து பாத்தீங்கன்னா பிறந்து இந்த சமூகத்துக்கு என்ன பயன் சொல்லுங்க. பிஜேபி கட்சியில இருக்கிற ஒருத்தர் வந்து டென் பர்சன்டேஜ் அமல்படுத்தணும் அப்படின்ற வழக்க உச்ச நீதிமன்றத்துல போடுறாரு. ஆனா அமைச்சர்களா இருக்கிறீங்க, எம்எல்ஏக்களா இருக்கிறீங்க, சட்டமன்றத்துல வாயை திறந்து பேச முடியல. இது மாநில அரசுடைய கொள்கையில தான் வருது இடஒதுக்கீடு. வன்னியர்களுக்கு கண்டிப்பா கொடுத்தே தீரணும், வன்னிய மக்களுடைய மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி அவர்களுக்கு கொடுத்தே தீரணும் அப்படின்ற அந்த பேச்சுக்கள் எந்த ஒரு திமுக தரப்புல இருக்கிற அமைச்சர்களும் எம்எல்ஏக்களும் இது வரைக்கும் வாயை திறந்து பேச மாட்டேங்கிறீங்க. உம் உங்களை எல்லாம் வன்னியர்கள் நம்புறாங்க, நம்பி உங்களுக்கு ஓட்டு போடுறாங்க. நான் சொல்றது என்னன்னா, நம்பி ஓட்ட போறான் தெரியுமா வன்னிய, அவனைத்தான் கேட்கிறேன். எவ்வளவு வந்து பாத்தீங்கன்னா முட்டாள்களாக வன்னிய குல சத்திரிய சமூகத்தை ஆக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு வன்னியர்கள் நீங்க விழிப்போட இருந்துக்கணும் அப்படின்னு மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன். இங்க காட்டு கத்து கத்திட்டு இருந்தாலும் யாரும் காதுல வாங்குறது கிடையாது. தினசரி நியூஸ் மாதிரி ஏதாவது வந்து நம்ம உட்காந்து இங்க இது நடந்துருச்சு அங்க அது நடந்துருச்சு அப்படின்னு ஏதாவது வந்து பாத்தீங்கன்னா ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயத்த பேசினா மட்டும்தான் வன்னியகுல சத்திரிய மக்களே வந்து பாத்தீங்கன்னா காது கொடுத்து கேக்குறீங்க. ஆனா வன்னியருடைய வரலாறு, வன்னியகுல சத்திரிய சமூகத்துக்கு இவ்வளவு பெருமைகள் இருக்கு, வன்னியகுல சத்திரிய சமூகத்துக்கான இடஒதுக்கீடு விஷயம் இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு உட்கார்ந்து நாம சொன்னா கூட பல வன்னியர்கள் வந்து பாத்தீங்கன்னா காதுல வாங்குறது இல்ல, அந்த விஷயத்த மக்கள் கிட்ட எடுத்துட்டு போய் சேர்க்கறது கிடையாது, சோசியல் மீடியால எடுத்துட்டு போய் சேர்க்கறது கிடையாது. ஆனா ஒரு நடிகரோ ஏதோ ஒரு இடத்துல வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் அடிச்சிட்டாலோ, வன்னியர் ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை வந்து நடந்துருச்சுனாவோ, இல்ல பாமக சார்ந்து வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை அப்படின்னு ஒரு சின்ன ஒரு காணொலி செய்தியை போட்டா அவ்வளோ பேர் வந்து பாத்தீங்கன்னா வந்து உக்கரமா பாக்குறீங்க. பார்த்து என்ன பிரயோஜனம்? அதுல பத்து பிசாக்கு பிரயோஜனம் அதெல்லாம் சொல்லுங்க பார்க்கலாம். ஆனா அளவுக்கு அதிகமாக அது போன்ற காணொலிகளுக்கு ஆர்வம் காட்டுற வன்னிய குல சத்திரிய இளையோர்கள் இருந்து பெரியோர்கள் வரைக்கும் வன்னியர்களுக்கான தேவையான வந்து பாத்தீங்கன்னா விஷயங்களை உட்கார்ந்து பேசினா காதுல வாங்குறது கிடையாது, காதுல வாங்கி மக்கள் கிட்ட எடுத்துட்டு போய் சேர்க்கறது கிடையாது. எவ்வளவு வருத்தம் பாருங்க. இப்படி இருக்கிறதுனாலதான் வன்னியர்களை ஏமாத்திட்டு இருக்கிறாங்க. வன்னியர்களுடைய செய்திகளை வந்து பாத்தீங்கன்னா மாத்தி மாத்தி வந்து பாத்தீங்கன்னா ஏமாத்திட்டு இருக்கிறாங்க. நமக்கு தேவையான விஷயங்களை நோக்கி நம்ம போகாம டெய்லி வந்து பாத்தீங்கன்னா என்ன நடக்குது, டெய்லி அங்க பிரச்சனை நடக்குதா, இங்க பிரச்சனை நடக்குதா, அங்க அடிக்கிறானா இங்க அடிக்கிறானா, இங்க வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனை ஆயிடுச்சா அப்படின்ற செய்திகளையும் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் தேடி தேடி வந்து பாத்தீங்கன்னா பாக்குற அளவுக்கு தான் வன்னியர்கள் நம்ம மாறி இருக்கோம் அப்படின்னு வன்னியர்கள் புரிந்து கொள்ளுங்கள்.
இடஒதுக்கீடு விஷயத்துல தமிழக அரசு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மாதிரி நடக்குது. வன்னியகுல சத்திரிய சமூகத்துக்கு கண்டிப்பாக இடஒதுக்கீடு கொடுக்க கூடாதுன்றதுல ரொம்ப தெள்ள தெளிவா இருக்கிறாங்க. வன்னியர்கள் புரிந்து கொண்டு புரிந்து கொண்டு புரிந்து கொண்டு என்னவோ பண்ணுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறு மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் வேலங்குட்டு. அடுத்த ஒரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன். டாடா, பாய்.
மத்தவங்க எல்லாம் கிடைக்கிறத எடுக்கிறதுக்காக தேடுவாங்க. உண்மையான அரசன் கிடைக்கிறதெல்லாம் கொடுக்கறதுக்காக தேடுவான்.